குறும்படம் போட்ட முத்து மனோஜை அடிச்சு துவைச்ச விஜயா ரோகிணி இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். அதில் மனோஜ் 4 லட்சம் ஏமாந்த விஷயத்த வீடியோ ஆதாரத்தோட முத்து வீட்டில் சொல்ல விஜயா இப்போ புதுசாக நாடகம் போட்டு மொத்த குடும்பத்தையுமே ஏமாத்துறாங்க. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் செல்வம் ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாதி விலைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன தகவலை நம்பி முத்துவை கூட்டிக்கிட்டு அந்த கடைக்கு போகிறாரு. அங்கே மனோஜ் கடையில் இருந்த அதே ஃப்ரிட்ஜு 5000 ரூபாய் தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லவும் செல்வம் அதை வாங்குறதுக்காக பணத்தை கொடுக்க போக அந்த நேரத்தில் அங்கே வர போலீஸார் சுற்றி வளைச்சு எல்லாரையுமே கைது செய்கிறாங்க. முத்துவும் மனோஜும் நாங்கள் இந்த கடையில் பொருட்கள் வாங்க தான் வந்தோம், எங்களை எதுக்கு கைது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் போலீஸ் நம்பாமல் அவங்களையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பொருட்களை பாதி விலைக்கு விற்றவங்க மனோஜ் ஷோரூமில் ஏமாத்துனவங்க தான் அப்படிங்கிறது அப்போது முத்துவுக்கும் செல்வத்துக்கும் தெரியாமல் ஜெயிலுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே பொருட்களை ஏமாந்த கடைக்காரர்கள் ஒவ்வொருத்தங்களா ஸ்டேஷனுக்கு வந்து தங்களுடைய பொருட்கள் எதுவோ அதை எடுத்துட்டு போக மனோஜ் ஓடி வந்து என்னோட பொருள் எதுவுமே இங்கே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மனோஜோட குரலை கேட்டதும் முத்து மறைஞ்சிருந்து அவர் பேசுறது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஏமாந்த கடைக்காரர் எங்ககிட்ட ஏமாத்துனதுல முத்துவும் செல்வமும் இல்லை அப்படிங்கிறத சொன்னதை கேட்டு போலீஸ் அவங்கள விடுதலை செஞ்சதும் வீட்டுக்கு வந்த முத்து ஸ்டேஷனில் நடந்த எல்லாத்தையுமே படம் போட்டு காட்ட எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ரோகிணி கிட்ட முத்து உன் புருஷன் இப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தான் நீ இவனை பார்த்து எங்களெல்லாம் கற்றுக்க சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்க ரோகிணி பதில் எதுவுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. அப்போது இந்த 4 லட்சம் பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதி கேட்டதும் முத்து மனோஜை மடக்கி பிடிச்சி கேள்வி கேட்குறாரு. ஒரு வழியா மனோஜ் உண்மையை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வரும்போது விஜயா இடையில பூந்து மனோஜை அடிச்சு யார்கிட்டடா இருந்து கடன் வாங்கின அப்படிங்கிற மாதிரி அழுத்தி கேட்க மனோஜ் என் ஃப்ரெண்டு சந்தோஷ் கிட்ட கடன் வாங்கினேமா அப்படிங்கிற மாதிரி போய் சொல்றாரு. விஜயா திரும்பவும் மனோஜை அடிக்க ரோகிணி விட்டுடுங்க ஆண்டி, அவர் ஏமாந்து போய் தான் நிற்கிறாரு, யாரையும் ஏமாத்தலையே அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ ஒரு வழியாக மனோஜ் வந்துட்டு ஏமாந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாலும் ஸோ இந்த டைம்லையும் மனோஜ் மாட்டுவார் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த முத்துவுக்கு மறுபடியும் ஏமாற்றம் தான் கிடச்சிருக்குது. ஸோ விஜயா நடுவில் புகுந்து பார்த்தீங்க அப்படின்னா அதையுமே வேறு வகையில் வந்துட்டு சமாளிச்சிடுறாங்க. ஸோ எனிவே இந்த விஷயத்தில் மனோஜ் மட்டும் மாட்டுவாரா இல்லை விஜயாவும் சேர்ந்து மாட்டுவாங்களா, இல்லை மனோஜ் மட்டும் மாட்டை விட்டுட்டு விஜயா வந்துட்டு எதனா காரணம் சொல்லி தப்பிச்சிடுவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே இந்த கவரிங் நகை விவகாரம் தான் இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த சீரியலினுடைய கதைக்களம் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.